அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரை Al Bayyinah School சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவில் உள்ள விஷயங்கள் குறித்து சிந்திக்கின்ற அடிப்படையிலே சில விஷயங்கள் இதன் வாயிலாக ஒளிபரப்பப்படுகிறது. இந்த ஒளிபரப்பிலே சொல்லப்படுகின்ற விஷயங்கள் குறித்து ஒளிபரப்பு நிறைவுக்கு பின்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டு அதில் சரியான பதில் சொல்லுகின்ற நேயர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்பட இருக்கின்றது என்பதை துவக்கத்திலேயே தெளிவுபடுத்திக் கொள்கின்றோம். இன்றைக்கு இருபத்தி ஆறாம் நாள், இருபத்தி ஆறாம் ஜுசு ஹாமீம் என்ற பெயரால் இந்த ஜுசு அழைக்கப்படுகிறது. இந்த ஜுசுவிலே அல் அஹ்காஃப் என்கின்ற ஒரு அத்தியாயம் முழுமையாக இடம்பெற்றிருக்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி உண்டான அத்தியாயம் அவர்கள் பெயரிலேயே இடம்பெற்றிருக்கிறது. அல் ஃபதஹ் வெற்றி என்று பொருள் கொள்ளப்படுகின்ற ஒரு அத்தியாயம் அருளப்பட்டிருக்கிறது. அல் ஹுஜராத் என்ற ஒரு அத்தியாயமும் முழுமையாக இடம்பெற்றிருக்கிறது. காஃப் என்கின்ற அத்தியாயமும் முழுமையாக இடம்பெற்று அல் தாரியாத் என்கின்ற அந்த அத்தியாயத்தினுடைய துவக்க பகுதி இடம்பெற்றிருக்கிறது. இப்படி இத்தனை அத்தியாயங்களை உள்ளடக்கிய இந்த இருபத்தி ஆறாம் ஜுசு ஹாமீம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த ஜுசுவினுடைய துவக்கத்தில் இருக்கக்கூடிய சூரத்துல் அஹ்காஃப் என்கின்ற அந்த அத்தியாயம் அஹ்காஃப் என்கின்ற ஒரு பகுதியை குறித்து இந்த அத்தியாயத்திலே சில விஷயங்கள் எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை அல்லாஹ் எடுத்து சொல்ல முற்படுகின்ற போது, இது சரஃபுனா இலைக்க நஃபரம் மினல் ஜின்னி யஸ்தமிஊனல் குர்ஆன, நபியே, ஜின்களில் சில பேரை குர்ஆனை செவியுறுவதற்காக உம்மை நோக்கி நாம் திருப்பி விட்டதை எண்ணி பார்ப்பீராக என்று இந்த வசனம் அமையப்பெற்றிருக்கிறது. பொதுவாக உலகத்தில் மனித இனம், அந்த இனம் வருவதற்கு முன்பாக ஜின்கள் என்கின்ற ஒரு இனம் இருந்திருக்கிறது.
இந்த இரண்டு இனத்தை குறித்தும் அல்லாஹ் சொல்கின்ற போது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். ஆக மனித இனம் எப்படி அல்லாஹுடைய ஒரு படைப்பாக இருக்குமோ இருந்ததோ, அதற்கு முன்பாக ஜின்கள் என்கின்ற ஒரு இனம் இந்த உலகத்தில் வசித்து வந்தன. மனிதர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், களிமண்ணால், சுட்ட களிமண்ணால் படைக்கப்பட்டவர்கள், நாம் அறிந்த விஷயம்தான். ஜின்கள் நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள் என்பதும், அந்த ஜின்கள் சற்று கொடூரமான நிலைப்பாட்டை கொண்டவர்கள் என்றும், அந்த ஜின் இனத்திலே இருந்துதான் அசாசீல் என்று பெயர் பெற்ற இப்லீஸ் மிகச்சிறந்த அறிஞனாகி மலக்குமார்களுக்கு கூட ஆசிரியர் என்கின்ற நிலை பெற்று உயர்ந்த ஒருவனாக இருந்தான். ஜின் இனத்தை சேர்ந்தவன். ஆனால் வானவர்களுக்கு இவன் சில ஆலோசனைகளை, சில ஞானங்களை எடுத்துரைத்திருக்கிறான் என்கின்ற அடிப்படையிலே இவன் உயர்வு குறித்து வேதமறை குர்ஆனுடைய விரிவுரைகளும் நபிவழி தொகுப்புகளும் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. இந்த ஜின் இனம் என்கின்ற ஒரு இனம் உலகத்தில் மனித சமுதாயம் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்தது. அவைகளுடைய அழிச்சாட்டியங்களும் அவைகளுடைய நிலை வரம்பு மீறிய ஒரு சூழலை உண்டாக்குகின்ற போதும் அல்லாஹ் இந்த இனத்தை அழித்தொழித்தான். அதிலே விஞ்சிய மிஞ்சிய சில பேர் இருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களில் ஒருவர் என்னை அழைத்தார் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு ஜின்னு வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்தது. அவருடன் சென்று ஜின்களுக்கு குர்ஆனை ஓதி காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்களுக்கு வேதமறை குர்ஆனை ஓதி காட்டினார்கள். எங்களை அழைத்து சென்று ஜின்கள் விட்டு சென்ற அடையாளங்களையும் அவர்கள் பயன்படுத்திய நெருப்பின் தடயத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டினார்கள். ஜின்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட உணவு குறித்து கேள்வி எழுப்பினார்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபிமொழி தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்களுக்கு சொன்னார்கள், அல்லாஹ்வின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட ஒவ்வொரு பிராணியினுடைய எலும்பும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாகும் என்று குறிப்பிட்டார்கள். நம்முடைய உணவு என்பது சாப்பாடு, அரிசி சாப்பாடு அல்லது கோதுமை சம்பந்தப்பட்டது இப்படி இருக்கின்றது. ஆனால் ஜின்களுக்கு உண்டான பிரதானமான உணவு என்று எலும்பு தான் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் கழிவறைக்கு சென்றுவிட்டு வெளியே வருகின்ற போது அந்த எலும்புகளை பயன்படுத்தி அசுத்தங்களை சுத்தப்படுத்தாதீர்கள். காரணம், எலும்புகள் ஜின்களுக்கு உண்டான ஒரு உணவாக இருக்கிறது. எனவே அதை நீங்கள் பயன்படுத்தினால் ஜின்கள் அந்த உணவை உண்ண முடியாமல் போய்விடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களுக்கு உண்டான உணவை குறித்து இப்படி தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சந்திக்க ஜின்கள் எப்படி வந்தார்கள் என்பதை தெளிவுபடுத்த முற்படுகின்ற போது நபி தோழர்கள் சொல்கின்றார்கள், கழுகுகள் போல் அவர்கள் பறந்து வந்தார்கள். கதாத்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் அளிக்கின்ற போது, நீனவா என்னும் பகுதியிலே இருந்து வந்த ஜின்களே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி திருப்பி விடப்பட்டனர் என்று எங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடத்திலே, ஜின்களுக்கு குர்ஆனை ஓதி காட்ட வேண்டும் என்று எனக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது, உங்களில் யார் என்னோடு வருகிறார் என்று கேட்டார்கள்.
அப்போது அனைவரும் தலையை தாழ்த்தி கொண்டனர். மறுபடியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க அவர்கள் தலையை தாழ்த்திய வண்ணமாக இருந்தார்கள். மூன்றாவது முறையும் கேட்கின்றார்கள். அப்படி கேட்டபோது ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரை, நிச்சயமாக இது அவசரமான அழைப்பு போல் தோன்றுகிறதே என்றார். பின்னர் ஹுதைல் குலத்தை சேர்ந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடர்ந்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மலை கணவாயில் நுழைந்தார்கள். அதற்கு அல் ஹஜுன் கணவாய் என்று பெயர். அந்த கணவாயில் கோடு ஒன்றை கிழித்தார்கள். அதனுள் இப்னு மசூத் அவர்கள் அவர்களை தாம் திரும்பி வரும் வரைக்கும் உள்ளே இருக்க வேண்டும், வெளியே வரக்கூடாது என்று கோடு கிழித்து விட்டு சென்றார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அங்கு தனியாக நின்றபோது எனக்கு கடுமையான அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், அந்த ஜின்கள் கடும் இரைச்சலுடன் பறந்து வரும் கழுகுகள் போன்றவற்றை எனக்கு முன்பாக நான் பார்க்கலானேன். கழுகுகள் போன்று அவைகள் பறந்து வந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்களுக்கு மத்தியிலே நடைபெற்ற ஒரு தர்க்கத்திற்கு அவர்கள் ஒரு நியாயமான முறையிலே தீர்ப்பு வழங்கினார்கள். இந்த அறிவிப்புகள் அனைத்துமே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி தாமாகவே ஜின்களை நோக்கி சென்று அவர்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டினார்கள் என்பதையும், வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ்வின் பக்கம் அந்த ஜின்களுக்கு அழைப்பு விடுத்தார்கள் என்பதையும் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்கள் விஷயத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டார்கள். அவைகளுக்கு இந்த மார்க்கத்தை எத்தி வைத்தார்கள். வேதமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டினார்கள். அவைகள் ஆச்சரியமாக பார்த்தது. ஜின்களுக்கும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள்தான் நல்லுபதேசம் செய்ய வேண்டும், அறிவுரை கூற வேண்டும் என்று அல்லாஹுடைய கட்டளை என்கின்ற அமைப்பிலே தான் இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரால் முஹம்மது என்று ஒரு அத்தியாயத்தை அருளியிருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட ஒரு கனவு குறித்து, அந்த கனவுக்கு பின்பாக அந்த கனவை சஹாபாக்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்திய போது சஹாபாக்கள் கொண்டிருந்த அந்த ஆர்வத்தின் மிகுதியினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் தரிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட அந்த கனவிலே அவர்கள் அச்சமற்றவர்களாக மக்காவுக்குள்ளே நுழைந்து புனிதமான காபாவிலே உம்ரா செய்வதை போன்று உண்டான ஒரு நிலைப்பாட்டை தான் கனவிலே கண்டதாக தெளிவுபடுத்தினார்கள் நபித்தோழர்களுக்கு மத்தியிலே. நபித்தோழர்கள், அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் கனவு கண்டால் அது உண்மையாக உண்மை நடக்கக்கூடிய ஒன்றுதானே, உண்மையான உத்தரவு தானே, நாம் உம்ராவுக்கு புறப்படலாம் என்று சஹாபிகள் எல்லாம் புறப்பட துவங்கிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, உம்ராவுக்கு புறப்பட வேண்டும் என்பதற்கு உண்டான சாதகமான கனவுதான், ஆனால் எப்போது கிளம்ப வேண்டும் என்பது குறித்து தெளிவுபடுத்தப்படவில்லை என்று சொன்னார்கள். சஹாபிகள், இல்லை நாயகமே, நாம் புறப்படத்தான் வேண்டும் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதரோடு சஹாபிகள் அந்த உம்ரா என்கின்ற பயணத்திற்காக வேண்டி தங்களை தயார்படுத்தி கொண்டார்கள். மதீனாவிலே இருந்து உம்ரா செய்வதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நோக்கி பயணித்து வருகின்றார்கள். அந்த வேளையிலே மக்கா முஷ்ரிக்கீன்களுடைய ஆட்சியின் கீழே இருந்தது. அவர்கள் முகம்மது மக்காவின் மீது படையெடுத்து வருகிறார் என்ற ஒரு தவறான செய்தியை பரப்பி ஹுதைபியா என்ற மக்காவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த இடத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் முற்றுகையிட்டு அந்த இடத்திலே வைத்து ஒரு சமாதான ஒப்பந்தம் நடைபெற்றது. இந்த வருடம் நீங்கள் மக்காவுக்குள்ளே வராமல் இப்படியே திரும்பி சென்று விட வேண்டும், நீங்கள் அடுத்த வருடம்தான் மக்காவுக்கு உம்ராவுக்காக வர வேண்டும் என்று ஹுதைபியா என்கின்ற இடத்திலே வைத்து ஒரு நீண்ட நெடிய பிரச்சனைகளுக்கு பின்பாக ஒரு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. அந்த ஒப்பந்தத்திற்கு பெயர் ஹுதைபியா உடன்படிக்கை என்று பெயர் சொல்லப்படுகிறது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்களுக்கு மிகுந்த கவலையை தந்தது. நாயகமே, உம்ராவுக்காகத்தானே எங்களை அழைத்து வந்தீர்கள், உம்ராவுக்குத்தானே நாம் உள்ளே செல்ல இருக்கிறோம், நம்மளை தடுப்பதற்கு இவர்கள் யார்? வாருங்கள், என்ன வந்தாலும் பரவாயில்லை, உள்ளே நுழைந்து நாம் காபாவை தவாபு செய்வோம், என்ன வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கிற ரீதியிலே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே வருகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இப்னு கத்தாப் அவர்களை சமாதானப்படுத்திவிட்டு சில ஒப்பந்தங்களை இப்படித்தான் நாம் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும், இப்படித்தான் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே வாழ முற்பட வேண்டும், அதுதான் சரியான ஒரு வழிமுறை. இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நமக்கு எவ்வளவோ பாதிப்புகள் இருந்தாலும் நாம் ஒப்பந்தத்தை ஒருபோதும் மீறக்கூடாது, இங்கிருந்து சென்று விடலாம் என்று சொல்லி அந்த இடத்திலேயே உம்ராவை களைந்துவிட்டு தலைமுடியை இறக்கிவிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா என்கின்ற அந்த வழிபாட்டை நிறைவேற்றாமலேயே தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய பலி பிராணிகளை பலி கொடுத்துவிட்டு அங்கே இருந்து மீண்டும் மக்காவுக்கு திரும்பினார்கள். அல்லாஹு தாலா குறுகிய காலத்திலே மீண்டும் அந்த மக்கா முஸ்லிம்களுடைய கைவசம் வந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்கிறார்கள். மக்காவுக்குள்ளே மக்கா வெற்றியின் போது பயணித்து வருகிறார்கள். மக்கா இஸ்லாமிய குடியரசாக இணைக்கப்படுகிறது. இப்படியெல்லாம் ஒரு மாற்றத்தை அந்த கனவு, முன்மாதிரியான அந்த கனவு, முன்னறிவிப்பாக இருக்கக்கூடிய அந்த கனவு ஏற்படுத்தி கொடுத்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு கண்டார்கள். அந்த கனவு பலித்தது. ஆனால் சற்று காலம் எடுத்துக்கொண்டது. சஹாபிகள் அந்த கனவுக்கு உண்டான பலனை உடனே அடைந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். அல்லாஹு தாலா அதற்கென்று கால அவகாசங்களை நிர்ணயித்து சரியான தருணம் வந்தபோது மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு அதற்கு பின்பாக முஸ்லிம்கள் அச்சமற்றவர்களாக மக்காவுக்குள்ளே நுழைந்தார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் அன்றைக்கு பெறப்பட்ட வெற்றிக்கு பின்பாக மக்காவுக்குள்ளே இணை வைப்பாளர்கள் யாருமே உள்ளே இருக்கக்கூடாது, இணை வைத்து வணங்கி வழிபடக்கூடியவர்கள் இனிமேல் காபாவை தவாப்பு சுற்றக்கூடாது, ஈமான் என்ற அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த ஷஹாதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் காபாவை தவாபு செய்யக்கூடாது, காபாவை வழிபடக்கூடாது, காபாவிலே உரிமை கொண்டாடக்கூடாது, ஏன் குறிப்பிட்ட எல்லைக்கு உள்ளாகவே அவர்கள் நுழையக்கூடாது என்கின்ற தெளிவான உத்தரவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக அறிவிப்பு செய்ய வைத்தான். எனவே அதற்கு பின்பாக அந்த மக்கா நகரம் இஸ்லாமிய நகரமாக இணை வைப்புக்கு அப்பாற்பட்ட ஒரு அல்லாஹ் என்கின்ற அந்த கொள்கையை நிலைநாட்டுகின்ற வகையிலே ஃபத்தஹ் மக்கா என்ற அந்த மக்காவுடைய வெற்றிக்கு பின்பாக மக்கா மாநகரம் இப்படிப்பட்ட ஒரு சூழலை சந்தித்தது. இன்று வரைக்கும், ஏன் கியாமத்து வரைக்கும் அந்த மக்கா ஏகத்துவ கொள்கையின் அடிப்படையிலே தான் அமையப்பெறும். அங்கே முஷ்ரிக்கீன்கள் உள்ளே வருவதற்குண்டான எத்தகைய சாதகங்களுமே இருக்காது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனை ஓதி அந்த குர்ஆனிலே பொதிந்திருக்கக்கூடிய வரலாற்று பின்னணிகளை நம்முடைய வாழ்க்கைக்கு உண்டான படிப்பினையாக எடுத்துக்கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். புனிதமான ரமலான் மாதத்திலே குர்ஆனை ஓதி அதனுடைய அர்த்தங்களை படித்து வியாக்கியானங்களை தெரிந்து கொண்டு நம்மை சீர்படுத்தி கொண்டு நம் குடும்ப வாழ்க்கையையும் நம் குடும்பத்தினர்களையும் சீர்பற்ற அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.